மட்டக்களப்பு மண்டூர் பகுதியில் வேளாண்மை செய்கை அறுவடை இடம்பெற்று வரும் நிலையில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதிகளில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக அதிகளவான விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் எஞ்சிய வேளாண்மை விளைந்துள்ள போதிலும் அவற்றை அறுவடை செய்வதற்கு முன்னதாகவே யானைகள் அழித்து விடுவதாக விவசாயிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். தமது நெற்பயிரை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதால் உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இரவு நேரங்களில் காவலில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மட்டக்களப்பு படுவாங்கரை பகுதியில் அமைந்துள்ள பல கிராமங்களை ஊடறுத்து 5 யானைகளை கொண்ட கூட்டம் உலாவி வந்துள்ளது. இந்நிலையில் கச்சேனை கிராமத்தினுள் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை புகுந்த 3 காட்டு யானைகள் அங்கிருந்த வீடு ஒன்றையும் பயன் தரும் தென்னை வாழை உள்ளிட்ட பயிரினங்களையும் அழித்துவிட்டு சென்றுள்ளதாகவும் அந்த வீட்டில் வசித்து வந்த தாயும் மகளும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு படுவாங்கரை பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக காட்டு யானைகளின் தொல்லைகள் காணப்படுவதுடன் யானைகள் கிராமங்களுக்குள் உட்புகாமல் இருப்பதற்கு யானை பாதுகாப்பு வேலிகள் அமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தும் இதுவரையில் அது நிறைவேற்றப்படவில்லை என அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
அந்த ரோட்டை கலந்து அவங்க போய் தான் கூட எடுத்தேன் 12 மணி.
யானை வந்து மகன் மழை மழண்டு முறிஞ்சது இஞ்சால புறால. நாங்கள் பார்த்தோம் மூன்று யானை இருக்கு. நாங்கள் வெட்டியால் ஓடிட்டோம். ஓடி போய் மக்கள்கிட்ட ரோட்டு கடந்து ஓடி போய் மக்களுக்கு தெரிய வந்து மக்கள் அமர்ந்த 12 மணி.
சரிடா. என்னடா எங்களோட அம்மா இங்கே தனியாக தான் இருக்கிற, எங்கள் நாங்கள் கலந்த மலைக்கு இருக்கிற அம்மா வந்து இங்கே யானை வந்துருக்கு, லைட் அடிச்சு பார்த்தியா யானை வந்துருக்கு. யானை வந்து பயிர் நாடு இந்த பயிரெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து வீட்டை உடைச்சிருக்கு. வீட்டை உடைக்க அம்மா வெட்டக்கணக்கு ஓடி போய் ரோட்டில் போய் தான் அம்மா எங்களுக்கு கோல் எடுத்து சொல்லிக்கா, என்னடா இப்படி யானை உடைக்குமா ஓடி வாங்கன்னு சொல்லி. நாங்கள் வார நேரம் இங்கே முழு உடச்சி ரவுண்ட் ஆகுது. நெல் கிடந்து அரிசி எல்லாம் தின்னுட்டு நெல் ரெண்டு மூணு தின்னுட்டு எல்லாம் திண்டு திரியக்கூடாது. நாங்கள் வந்து மோட்டாருக்கு ரேட்டாகி போக மாட்டேன்னுது. சுற்றி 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 திரிய தொடங்கிட்டு சுற்றி சுற்றி திரிய அப்போ என்னடா எல்லாத்தையும் சாப்பிட்டு பொடியும் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து முழு பேரையும் கூட்டிக் கொண்டு யானை விரட்டி 3 யானை போயிட்டு ரெண்டு வந்து இங்கே வந்து பார்த்தா முழு உடாச்சி முழு எஞ்சி கிடக்கு. அம்மா இதால் அம்பட்டக்காரங்க ஓடி வந்துருக்காவும். ரெண்டு 10 மணிக்கு வந்து யானை 12 மணிக்கு தான் போனது. அதுக்கு பிறகு நாங்கள் யானை தெரிஞ்சு போட அதுக்கு பிறகு போனேன். 5 யானை வந்தான்னு சொன்னாங்க. 3 யானை தான் நாங்கள் கண்டு 3 யானை தான் ஃபுல்லாக எஞ்சிருக்கு. அந்த பயிர் வாழை எல்லாம் முழுதும் இல்லை மாதிரி ஏறி முழுதும் உடைச்சி தான் வந்து இதை உடைச்சிருக்கு. எஞ்சி இப்படி எஞ்சிருக்கு. என்ன நான் இப்படி தான் பாருங்கள், பார்த்து இந்த செய்கிற உதவிகளை பார்த்து செய்யுங்க. இப்படி தான் அவள் கஷ்டப்பட்ட அவள் ரெண்டு பேரும் இது இல்லை. அம்மா எங்களோட அக்கா இருக்கு, அம்மா ரெண்டு அவங்க இருக்கிறவங்க.
அக்காவுக்கும்.